ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டி நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அடிக்கடி காட்டிகிட்டே இருக்கும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதாவது வந்து 2013க்குள்ள வண்டி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நிறைய வண்டி இருக்குது, எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போதைக்கு ஒரு 2011 மாடல் போடுறோம் பாருங்கள். இந்த வண்டி வந்து ஏற்கனவே நாங்கள் கொடுத்த வண்டி, அதாவது வந்து 2011 ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட்டில் ஒரு 8 மாதத்துக்கு முன்னே கொடுத்தேன் நான். அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு, இந்த வண்டி விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதனால் மீண்டும் இந்த வண்டியை போடுறோம் பாருங்கள். தேவைப்படுறவங்க 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரு 4-3 மாதம் எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. வண்டி சுத்தமாக செல்ஃப் கண்டிஷனு, எந்த ஒரு குறையும் இருக்காது. டயர் பாயிண்ட்லாம் ஆவரேஜான கண்டிஷனில் இருக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் பார்க்கணும். வண்டி தொட்டி கிட்டி எங்கே ஒரே ஒரு சின்ன டிங்கர் வேலை கூட இருக்காது. வண்டி சுத்தமாக பக்கா குவாலிட்டியாக இருக்குது. பாடி ஈடி பாடி லைனிங் எல்லாம் பக்காவாக இருக்கும். டயர்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 85% கண்டிஷனில் டயர்லாம் கூட இருக்கும். ஒரு டயர் வந்து புது டயரே போட்டிருக்காரு. வண்டி சுத்தமாக இருக்குது. பேட்ரி கீட்ரி எல்லாம் பக்காவாக இருக்குது. செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஒரே ஓனர் தான். வண்டி வந்து பார்க்க வேண்டிய இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங். லாங்லேருந்து வர்றவங்க மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் இருக்கு இல்லையா, மேல்மருவத்தூர், அங்கே இறங்கி அங்கேருந்து வந்தவாசி எப்படி போகணும்னு கேட்டால் சொல்லுவாங்க. ஜஸ்ட் வெறும் 27 கிலோமீட்டர் தான். கரெக்டாக வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கிட்டு 9677701701 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்டு பக்கத்துலேயே அப்படியே பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாண்ட இறங்கி அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடந்து வந்துகிட்டே இருந்தீங்கன்னாக்கா ரைட் சைடில் பெரிய குளம், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு விறகு தொட்டி இருக்கும். அந்த விறகு தொட்டி பின்னாடி தான் எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது. இந்த வண்டி சுத்தமாக இருக்குது. நம்ம கொடுத்தா மாதிரியே தான் அப்படியே வச்சுருக்காரு. எந்த ஒரு குறையும் இல்லாமல் அப்படியே எடுத்துன்னு போய் ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணி நீங்கள் அப்படியே எடுத்துன்னு போயிட்டு எஃப்சி பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு 3 மாதம் பொறுத்து அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். வண்டி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லாமல். எடுக்கிறவங்க அப்படியே ஓட்டலாம். 2011 மாடலு, சிங்கிள் ஓனரு, திருவான்மியூர் RTO 07ல் இருக்குது. வேணுன்றவங்க சரண்டர் அடித்து உங்கள் ஊருக்கு கூட மாற்றிக்கிறதுனா மாற்றிக்கலாம். வண்டி சுத்தமாக இருக்குது. 2011 மாடலு. ஒரு அவருக்கு கொடுக்கும்போது நான் ஒரு ரேட்டு கொடுத்தேன். அதிலிருந்து அவர் 30,000 ரூபா கம்மியாகவே கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டார். வீட்டில் சும்மாவே தானே நின்றுருக்கு, எனக்கு வேலை கிடச்சிட்டு கவர்மெண்ட் வேலை சும்மாவே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வண்டி சுத்தமாக இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். 9677701701 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி தொட்டிலேருந்து பாடி லைனிங்லேருந்து எல்லாம் சேஸு கீஸு வண்டி சுத்தமாக இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியப்பாரு. இது எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு.